பழனி RF road பகுதியில் ஒர்க் ஷாப்பிற்கு வழி காட்டுவது போல் வந்து பைக்கை திருடி சென்ற வாலிபர் போலீசார் விசாரணை. பழனி நகர் RF road பகுதியில் இஸ்மாயில் என்பவர் இருசக்கர வாகன பழுது நீக்கும் கடை நடத்தி வருகிறார். மேலும் இருசக்கர வாகனமும் வாங்கி விற்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அடையாளம் தெரியாத மர்ம இளைஞர் ஒருவர் ஒர்க் ஷாப்பிற்கு வந்து பழைய இருசக்கர வாகனம் விலைக்கு தேவை என கூறி வாகனங்களை பார்த்துள்ளார். வாகனங்களை பார்த்து கொண்டிருக்கிற பொழுது இஸ்மாயிலிடம் சகஜமாக பேசியுள்ளார். இந்நிலையில் தொடர்ந்து மர்ம நபர் பேச்சு கொடுத்து வந்ததால் இஸ்மாயில் அருகில் உள்ள கடைக்கு சென்று டீ வாங்கி வருமாறு அந்த நபரிடம் கூறியுள்ளார். மேலும் டீ வாங்கி வருவதற்காக தனது ஒர்க் ஷாப்பில் இருந்த இருசக்கர வாகனம் ஒன்றையும் கொடுத்து அனுப்பியுள்ளார். ஒர்க் ஷாப்பில் நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை எடுத்துச் சென்றவர் நீண்ட நேரம் ஆகியும் திரும்பி வராததால் சந்தேகமடைந்த இஸ்மாயில் பழுது நீக்க வந்த நபர்களிடம் விசாரித்துள்ளார். அப்பொழுது தாங்கள் இருவரும் கேரளாவை சேர்ந்தவர்கள் என்றும் தங்களின் இருசக்கர வாகனம் பழுதானதால் அவர் எங்களை ஒர்க் ஷாப்பிற்கு அழைத்து வந்தவர் என்றும் அவரை பற்றி தங்களுக்கு எதுவும் தெரியாது என கூறியதால் அதிர்ச்சியடைந்த ஒர்க் ஷாப் உரிமையாளர் இஸ்மாயில் அங்கிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவான புகைப்படங்களுடன் பழனி நகர் காவல் நிலையத்தில் புகாரளித்துள்ளார். அதன் பேரில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வந்துள்ளனர். இந்நிலையில் இருசக்கர வாகனத்தை எடுத்துச் சென்ற மர்ம நபர் பழனி திண்டுக்கல் சாலையில் ஒட்டஞ்சத்திரம் அருகே உள்ள குழந்தை வேலப்பர் கோயில் பகுதியில் இருசக்கர வாகனம் போன்று நிற்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து சம்பந்தப்பட்ட நபருக்கு தகவல் அளித்ததன் பேரில் இருசக்கர வாகனத்தை இஸ்மாயிலிடம் ஒப்படைத்தனர். திங்கட்கிழமை மதியம் 2:30 மணியளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.
கீழே குழாய் சின்னதாக கூட பெருசாக வந்து ஒடிய எல்லாம் ஒடியாது. இதோட சேர்ந்து
இப்போ ஏரக்ஸில் போகுது, சின்ன போகுது சார், பியூன் போகுது சார்.
நைட்டே பற்றி கௌரி கிருஷ்ணா.
ஆமாம், கப்பு தருவேன். பார்சல் கொடுக்குற இடத்துல பார்சல்னு சொன்னீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கப்பு தெரியும், ஒரு கார்டு இது தெரியா, டிக்கெட்டு பக்கத்தில் கொடுத்தீங்கன்னா காப்பி ஊற்றி கொடுக்குறியா? 30 ரூபா, 24 ரூபா என்னமோ எடுப்பார்.
24 ரூபா.
24 ரூபா எடுப்பார். ஒரே ஒரு காப்பி மட்டும் வாங்கிட்டு வந்து நம்ம ஸ்கூட்டர் எடுத்து சாய் வண்டியிலே.
அதுலையா?
ஆமாம்.